ஒரு தாய் தகப்பன் குழந்தை பெற்றுக்கொள்வது எவ்வளவு அவசியமோ அதே சமயத்தில் அவர்கள் எந்த நேரத்தில் அந்த குழந்தையை பெற்றுக்கொள்கிறார்கள் என்பது மிக முக்கியமான ஒன்று. ஏதோ ஒரு நேரத்தில் குழந்தையை பெற்று எடுத்துக்கொண்டால் அந்த குழந்தை கண்டிப்பாக லக்னம் கெட்டு போய் தவறான சாதகமில்லாத லக்னத்திற்கு சாதகமில்லாத தசாபுக்திகளில் மாட்டிக்கொண்டு அந்த குழந்தை வாழ்நாள் முழுக்க கஷ்டப்படும் சூழ்நிலையில் தள்ளப்படும். ஆக 10 மாதம் கழித்து குழந்தை பெற்றுக்கொள்ள நினைக்கும் தாய் தகப்பனாகிய நீங்கள் கண்டிப்பாக உங்கள் மருத்துவரிடம் ஒரு வாரத்திற்கு முன்பரே என் குழந்தை இந்த நேரத்தில் தான் பிறக்க வேண்டும் என்பதை உறுதி செய்யுங்கள். ஏனென்றால் வானில் எல்லா நேரங்களிலும் கிரகங்கள் நல்ல நிலைமைகளில் இருப்பதில்லை. அவை எப்போதோ ஒரு முறை மட்டுமே யோகம் தரும் நிலையில் அமைகின்றன. அந்த நேரத்தில் பிறக்கும் குழந்தையே வாழ்வில் அனைத்தையும் அனுபவிக்கும் உன்னத அமைப்பை பெறுகிறது. எல்லாவற்றிற்கும் மேலாக நேரத்தை குறித்து கொடுக்கும் ஜோதிடருக்கு அபாரமான ஞானம் வேண்டும். அதனால் குழந்தை பிறப்பிற்கு நேரம் குறிக்க சரியான ஜோதிடரை நீங்கள் தேர்வு செய்வது நல்லது.